அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 1.12.2024 முதல் 7.12.2024 வரை, கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி வரை. இனி 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னு சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் ஆதாயகரமாகவே நடந்து முடிவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஒரு சிலருக்கு இந்த வாரத்திலே சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்குவதற்குண்டான முயற்சியிலே ஈடுபட்டு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், உங்களது பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எல்லாமே சிறப்பானவையாகவே நடந்தடையும். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி 2 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். 4, 5, 6 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது பிரச்சனைகள், சிக்கல்கள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முட்டுக்கட்டைகள், தடங்கல்கள், தடைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் கூட கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும் கை கெட்டினது வாய்க்கெட்டாமல் போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே எந்த விதமான ஒரு புதிய முயற்சியிலும் இறங்காமல் இருப்பது தான் சால சிறந்ததாகிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில தொந்தரவுகள், தண்ட செலவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைப்பதற்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது.
காரணமில்லாமல் நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்ப்பதும் சாலச் சிறந்ததாகிறது. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் ஆதாயகரமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 7ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான விசேஷமான யோகமான வாரமாகத்தான் காணப்பட்டு வரும் என்று சொல்வதிலே எல்லளவும் சந்தேகமில்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிக்கிற காரியங்களிலே வெற்றி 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 வாகை சூடுவதற்கும் புதிய முயற்சிகள் ஏதாவது ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் ஒரு சிலருக்கு புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் என்று ஆரம்பிப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று தங்களது சாமி வேண்டுதல்கள், குலதெய்வ வழிபாடுகள், நேர்த்திக்கடன்கள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று கூட சொல்லலாம். 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த நாட்களிலே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. 1ஆம் தேதி, 2ஆம் தேதி 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் ஏடாகூடமாக தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிகளிலே முட்டுக்கட்டைகள், தடங்கல்கள், தடைகள் வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியம் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று கழித்திருக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வரவேண்டியது எதுவுமே சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்கும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக மனக்கவலை இருந்து கொண்டே இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் குடும்பத்தில் குழப்பமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டு வருவதற்கும் கணவன் மனைவிக்குள்ளே கருத்துவாடுகள் ஏற்பட்டு கருத்து வேறுபாடுகள் தோன்றி ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சியை திருப்பிக்கின்னு போவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது.
பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்றே கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி கவனமுடன் செயல்பட வேண்டிய வாரம் இது என்று கூட சொல்லலாம். 7ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். 2, 3, 4 3 நாட்கள் பணம் வரும் நாளாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகும், ஆதாயகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடியும் என்று முன்னேற்றமாகவும் வெற்றியாகவும் ஆதாயகரமாகவும் லாபகரமாகவும் காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கும் அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துவிட்டு புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி குடும்பத்திலே சில நல்ல நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமாகவும் சஞ்சலமாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வரவேண்டியது எதுவுமே சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் முயற்சிக்கிற காரியங்களிலே முட்டுக்கட்டைகள், தடைகள், தடங்கல்கள் வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் காலம் தள்ளி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் புதியதாக சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் கொஞ்சம் மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வரும். செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. கொஞ்சம் குழப்பமான வாரம் இது என்று கூட சொல்லலாம். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 7ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.
துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரம் எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கிறதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அதிகரிப்பதற்குண்டான வாரம் இது என்று கூட சொல்லலாம். மற்றும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது வீண் அலைச்சல் திருச்சல்கள் தான் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும், வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் பின் நிவர்த்தி ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உணவு விஷயத்திலே சற்று உஷார் தேவை என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், தண்ட செலவுகள், தண்டத்துக்கு அபராதம் கட்ட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டியதாகிறது. மற்றும் இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்கிறதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த வாரத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பாராத வகையில் கூட சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் நீண்ட நாளே இருந்து வந்த மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் நிறைவேற்றி கொள்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் மட்டும் சற்று காலதாமதமாகவே நடப்பதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 7ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரத்தை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. பழைய பிரச்சனைகள் எதுவும் கிட்டத்திலே அண்டாதுன்னு சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும், ஏதாவது உடனடியாக ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சிகளிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்திலே எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. செய்து வரும் தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சேமிப்பில் பணம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பணம் அடுத்த வாரம்தான். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் சிவனேன்னு உங்கள் வேலையை பார்த்து கொண்டு இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வேலையிலே உத்தியோகத்தில் உஷார் தேவை. மற்றும் பணம் கையாளும் வேலையில், அதாவது கேஷியர் வேலையில் உள்ளவங்கள் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி இந்த வாரம் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் இந்த வாரத்திலே செலவுகள் இரட்டிப்பாகும், வருமானம் குறைவாகவும் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பிரயாணத்தால் செலவுகள் தான் மிச்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் வாரம் இது என்று கூட சொல்லலாம். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி 2 நாட்கள் பணம் வரும் நாளாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளை எதிர்பார்ப்பு ஒன்று உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட இந்த வாரத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள், சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணமாக வெளியூறுதல் வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.